திருப்பத்தூர் அருகே வரலாற்று சிறப்புமிக்க 19ஆம் நூற்றாண்டின் செக்கு கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் பழங்காலத்தில் எண்ணெய் வித்துக்களை ஆட்ட ஊருக்கு பொதுவாய் கல் செக்கு வழங்கு தருவது வழக்கம். மக்கள் நிலக்கடலை, எள் போன்ற எண்ணெய் வித்துகளை இந்த உரலில் ஆட்டி எண்ணெயை எடுத்து பயன்படுத்துவார்கள். இது போன்ற செக்கு கல்வெட்டு திருப்பத்தூரை அடுத்த ஆதியூரில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரி தமிழ்துறை பேராசிரியர் பிரபு மற்றும் சமூக ஆர்வலர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் மேற்கொண்ட கள ஆய்வில் 19ஆம் நூற்றாண்டின் செக்கு கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
ஆதியூருக்கு அருகே செக்கு கல்வெட்டு ஒன்றை நாங்கள் கண்டறிந்திருக்கிறோம். இந்த செக்கு கல்வெட்டில் சோமசுந்தர முதலியாறு சர்வதாரி வருஷம் என்கிற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த செக்கு கல்வெட்டை சோமசுந்தர முதலியார் என்பவர் இங்கு நன்கொடையாக வடித்து தந்திருக்கிறார் என்பது இந்த கல்வெட்டில் பதிவாயிருக்கிறது. சர்வதாரி வருஷம் என்று சொல்வதனாலும் இந்த கல்வெட்டின் எழுத்தமைதியை வைத்து பார்க்கும்போதும் இது 19ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.